ஃபேஸ் மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பதவிக்கு மிகப்பெரிய சிக்கல். நம்மளுக்கு தெரியும், உதயகுமார் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்ட இருந்தாலுமே அவங்கெல்லாம் சசிகலாவுக்கு ஆதரவாக இப்போ செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலாட்டையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரவு கேட்டாலுமே வேலுமணி தனி அணியை ஃபார்ம் பண்ணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு கேட்டு வர்றாரு. சசிகலாவுக்கு பெரிய லெவலில் தென் மாவட்டங்களில் டெல்டா பகுதியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த செல்வாக்கு இப்போ இல்லைன்றாங்க. ஆனால் ஓபிஎஸ்க்கு இப்போ கரண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை ஈஸியாக அப்ரோச் பண்ணாலும் டெல்லி சொன்னாலும் கேட்டுக்குவார். அதனால் வேலுமணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அப்ரோச் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி விஜய் கட்சியோட பார்த்தீங்கன்னா கூட்டணி வைக்கலாமான்ற ஒரு எண்ணத்துலையும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்துட்டாரு. ஒருவேளை அதிமுக குள்ள நுழைய முடியல, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சிருக்கதா சொல்றாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, விஜய்கிட்ட நெருங்கி போயிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஏன்னா அரசியலில் 2026இல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். திமுகவே பாஜகவா, இல்லை பாஜக பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக வருமா, இல்லை அதிமுக எதிர்கட்சியாக இருக்குமான்ற ஒரு சூழ்நிலை நடுவில் வந்து விஜய் கட்சி நுழையுது. புகழேந்தியும் ஒரு பரபரப்பான விஷயம் சொல்லியிருக்காரு. விஜய் பார்த்தீங்கன்னா அரசியல் வந்து நல்லது, ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இளைய தலைமுறைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வழிகாட்டியாக இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. செல்லூர் ராஜு கூட ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், எம்ஜிஆர் மாதிரி வந்து விஜய்ன்ற மாதிரி. இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய டென்ஷன் ஆக்கிருச்சு. என்னப்பா என்னைய புகழ் மாட்டுறாரு விஜய், அடுத்த கட்சி தலைவரை வந்து புகழ்ந்துட்டு இருக்காருன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோபம் இருந்தாலுமே ராகுல் காந்தி விஷயத்தில் வந்து செல்லூர் ராஜுக்கு மேலே மிகப்பெரிய ஒரு அதிருப்தி அதிமுகவினரே இருந்தாங்க. பட் எடப்பாடி பழனிசாமி ஏன் நடவடிக்கை எடுக்கலைன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்லி தான் இதெல்லாம் நடந்ததா வந்து பரவலாக பேசப்படுது. பட் இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழ்ந்தே தீரும்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.